ஓம். இந்த மந்திரத்துக்கு உண்டான மகிமையை நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன? மந்திரம்னா என்ன? மனம் பிளஸ் திறம், மந்திரம். மனசுக்கு திடம் கொடுக்கிறது தான் மந்திரம். சுவாமிகளுடைய எத்தனையோ சுவாமிகள், எத்தனையோ தெய்வங்கள், அந்த தெய்வங்களுடைய மூல மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது முதல்ல நமசு நம்மளுடைய மனசு திடமாயிடும், உறுதியாயிடும், தெம்பாயிடும். ஒரு ஒரு நல்ல பாத்திரத்தில் தானே நம்ம தண்ணீரை நிரப்பி வைக்க முடியும். அதே போல தான் மனசு. அந்த மந்திர சப்தங்கள் இடையூறுகளையெல்லாம் விளக்கிடும். இனிய ஒரு நல்லதொரு புதியதொரு பாதைக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். அதுதான் மந்திரத்தினுடைய மந்திர சப்தங்களுடைய உன்னதமான வலிமை, உயிர்ப்பான வலிமை. இந்த உண்மையை நம்ம முன்னோர்கள் பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. சித்த புருஷர்கள் இதை உணர்ந்துட்டாங்க. சரியான மந்திரங்களை உச்சரித்து பலன் பெற்று முக்தி அடைந்தவர்களெல்லாம் இருக்காங்க. மந்திரங்கள் பல கோடி இருக்கு. இந்த மந்திரங்கள் சித்தர்களாலையும் மகான்களாலையும் கடவுள்கிட்டேருந்து வரங்களா பெறப்பட்டவைன்னு இங்கே புராணங்கள் சொல்லுது. மந்திரங்கள் எத்தனை? மந்திரங்கள் பல வகைப்படும், பல பல வகைப்படும், பல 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 வகைகள் படும். பிரணவ மந்திரம்னு ஒன்று, காயத்ரி மந்திரம், பீஜாட்சர மந்திரம், அஷ்டகர்ம மந்திரங்கள், வழிபாட்டு மந்திரங்கள்னு இதை தனித்தனித்தனியாக பிரித்து வச்சு சொல்லியிருக்காங்க ஆன்றோர்கள். சில மந்திரங்களை வீடுகளில் மட்டும்தான் உச்சரிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு, தெரியுமா உங்களுக்கு? சில மந்திரங்களை வீட்டுக்குள்ளார இருக்கும்போது தான் சொல்லணும், சில மந்திரங்களை கோயில்களில் இருக்கும்போது தான் சொல்லணும். எல்லா மந்திரத்துக்கும் ஓம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒவ்வொரு சந்நிதியிலும் உள்ள மூர்த்தத்துக்கு மந்திரங்கள் இருக்குது. அந்த மந்திரங்கள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்குது. எந்த மந்திரமும் நமக்கு பலன் தராமல் இல்லைங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சில மந்திரங்களை காடு, குகை அது மாதிரியான இடங்களில் ஜபிக்கணும்னு சித்த புருஷர்கள் சொல்லியிருக்காங்க. சில மந்திரங்களை கல்யாணமானவர்கள் மட்டும்தான் சொல்லணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக தகுதி பெறாமல் மந்திரங்களை சொல்லக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. கடவுள்கிட்ட மனசை சரணடைய செய்த ஒவ்வொருவரும் மந்திரங்களை ஜபிக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. தினமும் ஏதாவது ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்ல முடியுமா உங்களால்? ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கே நல்ல விஷயம் அது. தினமும் ஒரு ஏதாவது ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்கிறதுக்கு உண்டான முயற்சியில் நீங்கள் தினமும் செயல்படுங்க. வீட்டுக்குள்ளார பூஜை அறையில் அமர்ந்து இந்த மந்திரங்களை சொல்லும்போது அது நிச்சயம் பன்மடங்கு பலன்களை நமக்கு நம்மளுடைய வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு பாலாஜி சாஸ்திரிகள் தெரிவிக்கிறார்.
வேத மந்திரங்களுடைய ஒலிகளுக்கு நரம்புகளை மிருதுவாக்கி தூய்மைப்படுத்துகிற சக்தி இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. பிராணவாயு அப்படின்னு சொல்கிறோமே, இந்த பிராணவாயுவை இரத்த குழாய்களில் எந்த விதமான இடையூறுகளோ சிக்கல்களோ சினுங்கல்களோ பிக்கல்களோ பிடுங்கல்களோ இல்லாமல் எடுத்து செல்ல பயன்படுது. பார்த்தீங்களா? அது மட்டுமா, இரத்த குழாய்களில் உள்ள கொழுப்பு, கசடு, அடைப்பு இதையெல்லாத்தையும் நீக்கிற சக்தியும் இந்த வேத மந்திரங்களுடைய சப்தங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஆச்சாரியர்கள் நமக்கு உணர்த்துறாங்க. மந்திரம் அப்படின்னு சொல்கிற போது அதன் முதல் நிலையாக அமைந்திருப்பது ஓம் அப்படிங்கிற அந்த சொல். ஓம் என்பதில் ஆ, உ, ம அப்படிங்கிற மூன்று எழுத்துக்கள் கலந்து இருக்கிறத நாம் பிரிக்கலாம். ஆ அப்படிங்கிறது நுரையீரல் பகுதியினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்குது, உ அப்படிங்கிறது நடுப்பகுதியில் இருக்குது, ம அப்படிங்கிறது இம் அப்படிங்கிறது மேல் பகுதியில் தொடர்பு கொண்டிருக்கு. அதனால தான் ஓம்னு நாம் உச்சரிக்கும் போது அது நுரையீரல் முழுசையும் சுறுசுறுப்பாக இயங்க செய்யுது. நுரையீரல் இப்படி செயல்படுறதால நம்ம அதோடு இணைந்து செயல்படுகிற மூளையும் கூட சுறுசுறுப்பாயிடுது. எப்படி? இப்படி ஓம் மாதிரியான வேத மந்திரங்கள் நம்ம உடலுக்குள்ள மட்டும் தனது முழு சக்தியை பயன்படுத்தி நம்ம உடம்பை ஒரு நற்செயல் செயல்கள் செய்வதற்கு தூண்டுகிற விஷயங்களை, வீரியமிக்க விஷயங்களாக மாற்றித்தர விஷயங்களை அந்த ஓம் அப்படிங்கிறது பண்ணுது. வெளியிலையும் தன்னுடைய ஆற்றலை பிரயோகிக்குது. இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது ஏற்படுகிற ஒளியினுடைய அதிர்வலைகள் செடி கொடி மரம் அப்படின்னு எல்லா பக்கமும் எல்லா உயிரினங்களுக்கும் போய் உற்சாகப்படுத்துது. அதனால் அவை மலமலன்னு செழிப்பாக வளருது, பூக்குது, காய்க்குது, குலுங்குது, கனியாகுது. நம்முடைய முன்னோர்கள் பலர் தங்களை வருத்தும் கொடிய நோய்கள் தீர்வதற்காக விஷ்ணு சகஸ்ரநாமம் சொன்னாங்க, துளசி அர்ச்சனையை செஞ்சாங்க. அவர்கள் நோய் குணமானுச்சு. ஓம் சக்தி பராசக்தின்னு சொன்னால் நமக்கு ஒரு துணிவு கிடைக்கிறத உணர முடியும், உள்ளத்தில் ஒரு தெளிவு கிடைக்கிறத புரிஞ்சிக்க முடியும். கிடைக்கிற நேரத்துலலாம் இந்த மந்திரங்களை, எளிய மந்திரங்களை, மிக மிக சாதாரணமாக எல்லோராலும் உச்சரிக்கப்படுகிற மந்திரங்களை சொல்லிட்டு வந்தாலே இந்த பலன்கள் மும்மடங்கு ஐந்து மடங்கு பலன்களை நமக்கு தருங்கிறது சத்தியம். பொதுவாக மந்திரங்களை நூற்றி எட்டு முறை தொடர்ந்து சொல்லணும், அல்லது ஆயிரத்தி எட்டு முறை கூட தொடர்ந்து சொல்லணும். மந்திரங்கள் மிக மிக எளிமையானவை. தமிழிலேயே ஏராளமான மந்திரங்கள், பதிகங்கள், பாடல்கள் இருக்கு. ஓம் கணபதி நமக, ஓம் நமச்சிவாய, ஓம் நாமோ நாராயணாய, ஓம் சக்தி பராசக்தி, ஸ்ரீராம ஜெய ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய்னெல்லாம் சொல்கிறது மிக மிக எளிமையான மந்திரங்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை வாய்விட்டு சொல்லி பார்த்தாலே உங்களுக்கு இது தெரியும். ஓம் என்று மந்திரத்தை, அந்த மந்திரத்தினுடைய ஆதி சொல்லை மட்டுமே கொண்டும் நீங்கள் வழிபடுங்கள். ஓம்னு மட்டுமே சொல்லுங்க. அல்லது தெய்வ திரு தெய்வ திருநாமங்களை சேர்த்து கொண்டு ஓம் சேர்த்து கொண்டு தினமும் நூற்றி எட்டு முறை எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் இதை செய்யுங்கள். உங்கள் புத்தி, உடல், எல்லாவற்றிலும் ஒரு தெளிவு கிடைக்கும். காரியத்தில் ஜெயம் உண்டாகும். ஓம் என்று சொல்லுவோம். ஓம் என்று சொல்லி பிரார்த்தனை செய்வோம். ஓம் என்று அந்த ஓங்கார மந்திரத்தை சொல்ல சொல்ல நம் வாழ்க்கை உயரும் என்பது சத்தியம் என்கிறார் பாலாஜி சாஸ்திரிகள்.